ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் சீசன் ஃபோர்த் முடிச்சிட்டோம். Three years agreement இல் மொத்தமாக வந்து பதிமூணு வீடியோ இருக்குது. முடிஞ்சாலும் சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு போங்க. ஸோ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ இயர்ஸ் அக்ரிமெண்ட்டோட ஃபைனல் எபிசோடாக வந்து நினச்சிக்கலாம். இந்த எபிசோட்லேயே வந்து முடிஞ்சிடும் த்ரீ years agreement. So மறக்காமல் லைக் போட்டு வந்து போங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பண்ணலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மிஸ்டிக் க்ளவுட் செட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஹீரோ கைட் பண்ணுற தலைவன் அசால்ட்டாக வந்து வந்துட்டான். உடனே சுற்றிக்கிற எல்லாருமே தெரியும், ஸோ அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்துருக்காங்க. நாலு லவ் கண்டது தலைவன் அசால்ட்டாக வந்து அந்த மேகலை அந்த மிஸ்ட் மாதிரி அதுக்குள்ளேருந்து நடந்தது வந்து நிப்பாம எல்லாம் வேற மாதிரி இருக்கும். சீரியஸ் சொல்லுவான், நான் வந்து வந்துட்டேன், நாலு நாள் யானை நமக்கு அக்ரிமெண்ட்டை முடிச்சு வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஃபேட் இதுதான், வா சண்டை போட்டு பார்த்துலாம் சொல்லிருக்கேன். அந்த இடத்துல நாலு நாள் ரெடியாக இருக்கா. அந்த இடத்துல நாலு சொல்லுவா, கண்டிப்பாக உன்னை தோக்கடிச்சு என் மிஸ்டேக் வச்சு பெருமையை காப்பாற்றுண்டா. ஸோ வந்து வந்து இதோட வந்து முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொல்லிட்டு இருக்கா. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபைட் ரெடியாக இருக்காங்க. இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவா, ஸோ நம்ம டெஸ்டினி வந்து முடிவு பண்ணுற நேரம் தான், சண்டை போடலாம் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா அதாட டைட்டில் கார்டை போட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் இமேஜஸ் வந்து காட்டாம இந்த இடத்துல. ஸோ இல்லைனா இந்த ஃபைட் ஆரம்பித்து முன்னாடி வந்து இந்த போன சீசனில் என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் தான் அதனோட இதுதான் காட்டுறானுங்க. ஸோ ஃபோர்த்து சீசன் முடிச்சிட்டோம். இது வந்து தனி, இது த்ரீ இயர்ஸ் அக்ரிமெண்ட்டே தனியாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ ஸ்டார்டிங் பண்ணலாம். இந்த வீடியோ ஸ்டார்டிங் மிஸ்டிக் ரோட்ஸ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து வெயிட் பண்ணிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இது இந்த ஃபைட் தான் வந்து ஃபியூச்சரே முடிவு பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம இவர் நம்ம ஜியா நம்ம ஃபார்மா எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இவன் தான் அந்த பையனா சியோயான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவன் பார்க்க அந்த அளவுக்கு வந்து வீக்காக திரும்ப தெரியல, அவனுக்கு ஃபெமிலியராக இருக்கா அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. இந்த பக்கம் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ இவர் தான் வந்து இந்த சியோயானா அவங்க எக்ஸியோ பிரதர் அவங்க ஃப்ரெண்டோட சன் அப்படின்னு இருக்க. இந்த பக்கம் நலன் தாத்தா அவருமே பார்த்துட்டு என்ன நடக்குது இந்த லீடர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ லீடர் இங்கே இல்லை, அதனால இந்த ஃபைட்டை வந்து நான் தான் வந்து தலைமை திறந்து பார்க்க நடத்த போகிறேன். ஸோ இந்த ஃபைட்டுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ரெடியாக இருப்பீங்க நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனத்துல வந்து பிளேடு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நான் தான் தலைமை தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திரும்ப ஹீரோ வாயை மூடிடு அப்படின்ட்டு தலைவனும் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சான். இந்த நாலாவது தலைவர் ரெண்டு பேருமே ஃபைட் ஆகி ரெண்டு பேர் ஃபைட்டும் கொஞ்சம் வேற மாதிரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹீரோ பற்றி வந்து போனால் நார்மலாக சண்டை போட்டுருக்கான். நூற்றி எந்த ஒரு சீனரில் போ போங்க எல்லாம் கொடூரமாக இருக்கும். இந்த இடத்துல ஹீரோ விடாம வந்து அட்டாக் பண்ணிருக்கேன். நாளைக்கே கொஞ்சம் ஷாக்கு, பரவாயில்ல எப்படி குக் பண்ணாங்கன்ட்டு. இந்த இடத்துல இந்த தாத்தா யோசிக்கிறாரு, இவனோட டேலண்ட் இவன் ரெக்கவரி பண்ணிட்டான் போலி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாலு நாள் பறந்து வந்து அஞ்சு ஸ்வாடை பார்த்தீங்கன்னா வர வச்சுட்டு ஹீரோ ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் அட்டாக் பண்ணிருக்கேன். அந்த இடத்துல அஞ்சு ஸ்வாடை பறந்து போது ஹீரோ கொஞ்சமே டேஷ் பண்ணிட்டு இருக்கான். அவன் அஞ்சு ஸ்வாடு வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இதை பார்க்குறான். பரவாயில்ல நாலு நாள் ஜானரா வந்து ரொம்பவுமே வந்து நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்கா, வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு எல்டர் வந்து எல்லாம் பேசுகிறாங்க, இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேசுகிறாங்க. ஸோ அவங்க வந்து பயங்கரமாக பவர்ஃபுல்லான பண்ண என்னால் ரெண்டு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அவங்க லெவலில் இருக்கிற. ஆனால் வந்து அவங்க அஞ்சு கண்ட்ரோல் ரொம்பவுமே சிறப்பான ஆள் இல்லை அவங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற சீடர்லாம் பேசிட்டு இருக்கு. இருக்கிற எல்லா ஸ்வாடும் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து துரத்திக்கிட்டு தலைவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆச்சு பண்ணிட்டு இந்த பையன் எல்லாம் சொல்கிறான். ஸோ கண்டிப்பாக தான் ஜெயிப்பாக தான் நம்ம ஃபியூச்சர்னு சொல்லிட்டு இருக்க எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஸோ என்னடா நடக்குது? ஸோ எக்கச்சக்க சோட ஹீரோ சுற்றி இருக்கு. தலைவன் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வெளியே வந்துட்டு இருக்க. நாலு நாளோட கத்தி தலைவன் வந்து கன்னத்தில் இருந்து கிழிக்கிற மாதிரி இப்படி ஜஸ்ட் மிஸ்ல போவான். தலைவன் பின்னாடி வந்து பாஜி புஷ் அந்த அட்டாக் அடிக்கிற ஒஜாவில் நாலா நாள் இந்த பக்கம் பார்த்தா திருச்சி போயிடும். இதை பார்த்து ஏழு நிமிஷம் கேட்டிருக்கு. இந்த பக்கம் வந்து எல்லோ சொல்லிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து அவளை தோக்கடி வந்து போதாது, அவள் இன்னுமே பவர்ஃபுல்லானவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் வந்து வந்த நாலு நாள் சொல்கிறா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இவர் சொல்கிற ஜியா, ஸோ இது இன்னும் முடியலன்ட்டு இந்த இடத்துல அவன் நடந்து போக சைடில் பார்த்தீங்கன்னா அந்த க்ளவுட் அந்த எசன்ஸ் வர மாதிரி காட்டுவாங்க. ஸோ இதுலேருந்து எல்லாருக்கும் தெரியுது இவங்க வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்ட்டு. நாலாவோட ஸ்பீடு பயங்கர இன்க்ரீஸ் ஆக ஃபார்மா சொல்கிறாரு. ஸோ அந்த க்ளவுட் எசன்ஸ் வருது அப்படின்னு ரொம்பவுமே நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த you unique மேலே நல்ல ட்ரைனிங்கை வந்து எஃபெக்ட் வந்து போட்டிருக்கா, அதாவது நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சொல்லிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த பேட்டில் எப்படி முடியுன்றது எனக்கு தெரியல. ஸோ அந்த பையன் அவங்ககிட்ட ஏதோ சீக்ரெட் ஸ்கில் மாதிரி தெரியும், ஆனால் அவன் இன்னும் பவர் முழுசாக காட்டுற. இந்த பக்கம் நாலு நான் வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது, அவளை காயப்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி தான் அவன் வந்து பொறுமையாக வந்து அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இந்த பக்கம் நாலு நாள் சுற்றி வளைச்சு வந்து ஹீரோ சுற்றி தலையை வந்து சரி ஓகே இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் வந்து வேலைக்காக தலைவனு பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து தரையில் ஒரு அடி அடிக்க அந்த பக்கம் நாலோட எல்லா க்ளோனும் வந்து போட்டு நாலு நாளாக தூக்கி தெருக்கி அடிக்கப்படுறான். ஸோ இதை பார்க்குறது எல்லோருக்கும் ஞாபகம் வருது. ஸோ இந்த மோச்சாங்க இருக்கான் பார்த்தீங்கன்னா அவன் இடத்துல பார்த்தீங்கன்னா இதே இதுவாக அந்த ஹுவாங் யூஸ் பண்ண இதை பார்த்தீங்கன்னா ஸோ வந்து தூ ஹுவாங் தூ ஹுவாங் இது இவனா தானே அப்படின்னு சொல்லி இதை நான் இங்கே பார்த்து அவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல குழப்பத்தில் இருக்கா. ஒரு வாட்டி இவன் தான் பண்ண அந்த டூ ஹுவாங் வந்து உண்மையில் டூ ஹுவாங் லெவலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லாரும் குழப்பத்தில் இருக்க அந்த இடத்துல இந்த இடத்துல நாலு ஒரு பண்ணிட்டு இருக்கேன். நானும் சொன்னேன் பரவாயில்ல உன்னோட ஸ்ட்ரென்த் வந்து என் எக்ஸ்பெக்டேஷன் அந்த அளவுக்கு வந்து இப்போ இருக்குது, பரவாயில்ல உன்னை லாட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்னா நாலு நாள் சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி வந்து எவ்வளோ இருந்தால் அப்படியே பேசிட்டு பரவாயில்ல இருக்கிற எல்லா சீனும் பார்க்குறாங்க. என்னடா இவங்க இந்த நேரத்துல வந்து பயங்கர சொல்றாங்க. இந்த இடத்துல நாலு நாள் பாப்படுறது அப்போ தான் வந்து டாடூஷின்ற மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. அவ்வளோ வந்து டாடூஷில் அவளுக்கு பிரேக் த்ரூ பண்ணுறது முன்னாடி ஹீரோக்கு சரியான ஷாக்கு. ஸோ இந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் யூ யூன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த three years agreement அது வந்து ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக போனோம்னு போயிட்டு அந்த இடத்துல ஒரு வந்து சிரிப்பு சதுரம் பிளாக் கலர் மிஸ்ட் போங்க. இதை பார்த்தோன்னே ஸோ அந்த பிளாக் கலர் மிஸ்ட் என்ன வந்து கொடூரமான ஆறாக இருக்குது, என்னவா இருக்கும், ஒரு செட்டு பக்கம் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து யூ இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து அந்த பிளாக் கலர் மிஸ்ட் வந்து போயிருக்கா. சோல் பிளேஸ் இருந்தால் ஆள் சேர்ந்த ஒருத்தன் தான் வந்து அது நான் அப்போவே வந்து ரிவீல் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் சீனில் வந்து வந்து பில்கிங்க அவனோட ஸ்டூடெண்ட் லூ ரெண்டு பேருமே வந்துருக்காங்க. சார் அவன் வந்து ஒன்று வந்து ஸோ எல்லாருமே இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்து எல்லாருக்கும் வந்து இது பண்ணிருக்கான். ஸோ அந்த பேட்டில் பார்க்க நான் வெயிட் சீக்கிரமாக வந்து கொஞ்சம் வர முடியல நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிருக்கேன். இந்த ice emperor, so ice emperor நீங்களா அப்படின்னு மாதிரி கேட்டிருக்கேன். ஆமாம் நான் தான் ஹை போர்டு எங்க கேட்டால் ஸோ உங்களை பார்த்து ரொம்ப நாச்சு, உங்களோட சிறப்பை நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நான் ட்ரைனிங் பீரியடில் இருக்கும்போது நீங்கள் மெடிசா கூட சண்டை போடுறதா வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆளை வந்து எல்லாம் உட்காந்து பாருங்க. இந்த பக்கம் வந்து பாருங்க, இவன் என்ன தலைவன் கொஞ்சம் கொஞ்சமாக பவரை வெளியே எடுத்துட்டு பாருங்க. வெளியே வந்து அவன் பவரும் பயங்கரமா இருக்கு, யாரும் முடியல. இப்போதான் தெரியுது அவனுமே டாடோசிக்கு பிரேக் த்ரூ பண்றோம். அந்த டிவோக்கு ஆறு அதை வந்து வெளியே எடுத்துருவாங்க. இந்த பாத்துல மிரண்டு போயிருக்கு, ஏடா அந்த பையனுமே டாடோசி லெவலுக்கு இது பண்ணிருக்கான் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றான். ஸோ இருந்தாலும் நாலு நாள் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்கா. இவன் வந்து ஒரு ஸ்டார் கம்மியாக இருக்கான். பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறான்ட்டு இருக்கா. இந்த பக்கம் வந்து நாலு சொல்லிருக்கா, என்னால் நம்பவே முடியல இந்த மாதிரி வேஸ்ன்னு சொல்லப்பட்ட ஒருத்தன் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கேன். இந்த பக்கம் தலைவன் அசால்ட்டாக சுவாரத்துக்கு வந்துட்டு ஸ்டைலாக திரும்ப அட்டாக் பண்ண ரெண்டு பேரோட ஃபைட் இருந்தாலும் கொட்டுரும் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நாலு நாள் பார்த்தீங்கன்னா ஹீரோ விடாம அட்டாக் பண்ணுறது, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அட்டாக் பண்ண சைடில் இருக்கிற பிளாஸ்ட் தெரிச்சிட்டு போகிற. இந்த பக்கம் ஸ்பீடு பயங்கரமாக இருக்குது. இந்த பக்கம் இவன் சொல்லிருக்கான், ஸோ இந்த பையன் எக்ஸியோ கண்டிப்பாக வந்து உன்னோட பையன் ரொம்ப திறமைசால்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல அவன் சொல்றான், இருக்கிற சீடர்லாம் பார்த்து என்னதான் நடக்கும் நான்லாம் சொல்லிருக்கா, இது மட்டும் வந்து பத்தாது, இன்னுமே நீ வந்து இது பண்ணணும். அன்றைக்கி நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, யாருமே என்னோட வந்து டிசிஷன் மேக் பண்ணல, ஸோ அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிக்கிட்டே சண்டை போட்டிருக்கான் அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தா ரெண்டு பேரோட ஃபைட்டு கொட்டூரும் பேர் நானும் சொல்லிட்டு இருக்கான், உங்கள் கிளான் அசிங்கப்பற்றி ஒன்றும் பண்ணல, இது என்னோட விருப்பம் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பில்கின்னு சொல்லிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த பையன் இது மட்டுமே இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எத்தனை நாள் சொல்லிட்டு இருக்கேன், என் டிசிஷன் நான் எடுக்க உரிமை இல்லையா, அதுக்காக வந்து நான் இந்த மாதிரி வந்து அட்டாக் பண்ணுன்ற அவசியமே கிடையாது, ஒழுங்காக தோல்வியை ஒத்துக்கொண்டு அவ்வளோ வந்து ஒரு அட்டாக் தலைவன் அசால்ட்டாக அதுலேருந்து பல்ட்டி அடிச்சு டாஜா போட்டிருக்கான் அந்த இடத்துல. இடத்துல ஹீரோ சொல்லிருக்கான், ஸோ நீ பண்ணது கரெக்டாக டிசிஷன் கரெக்டாக தான், ஆனால் வந்து நீ அப்படி பண்ணியிருக்க ஒரு வந்து தலைவன் அட்டாக் பண்ணுற. இந்த பக்கம் வந்து நாலாக போட்டு அடிக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல ஹீரோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலாம் விடாமல் எக்கச்சக்க அட்டாக் பண்ணுற நாலும் தப்பிச்சு ஒரு கட்டத்தில் அவளுமே வந்து ஸ்லிப் ஆகி மேலே பறக்க ஆரம்பிக்க தலைவன் வந்து ஒரு அடி அடி பண்ணதுல பெரிய பிளஸ் இருக்கிற பார்த்துருவாங்க. என்னோட இந்த இந்த பையன் இந்த அளவுக்கு பரவாயில்ல, நாளைக்கு எதிர்பார்க்கலன்னு சொல்லிருக்கேன். அந்த இடத்துல வந்து ஃபுட்டி அந்த மகம் மேகம் மட்டும் குறைய ஆரம்பிக்க நான் சொல்லிருக்கா, ஸோ பரவாயில்ல நீ ஸ்ட்ரென்த் ஈக்குவலாக இருக்கா, இதை யூஸ் பண்ண வேண்டிய நேரம் அப்படின்ட்டு அவளுமே என்னோட ஆறு முறை மாறி வச்சுட்டு அவளும் பின்ன வந்து கேட்டிருக்கேன். எல்லாரும் பேசிருக்காங்க, இவன் நாள் என்னோட உண்மையான பவரோட ட்ரம்ப் கார்டு இப்போ தான் வெளியே வர போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்து என்ன பண்ண போறான்ட்டு. ஸோ ஹீரோ நிற்கிறான். ஸோ கடைசியாக நீ உன் ட்ரம்ப் கார்டை நீ வெளியே எடுத்துட்டு வந்துட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிளவுட் சன்ஷைன் ஃபார்மேஷன் அப்படின்ற ஒரு பெரிய ஃபார்மேஷன் போட்டுக்கிட்டு இருக்கு. அதனோட பவர் பிளாஸ்ட் தலைவன் உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு எடுத்து வாயில போட்டு ஸோ ஒத்த கையில் பார்த்தீங்கன்னா வந்து பாய்சன் ஃபிளேம் பர்பிள் ஃபிளேமை வெளியே கொண்டு வரோம் பாருங்க, கொய்யால வேற லெவலாக இருக்கும். எல்லாருமே பார்த்து ஸோ ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஐஸ் அப்புறம் நினச்சிருக்கேன். இந்த பொண்ணு வந்து பார்த்துருக்கு என்ன பண்ண போறோம், இன்னொரு கையில பார்த்தீங்கன்னா ஹெவன்ல ஃபிளேமை கொண்டு வருவான் பாருங்க. இதை பார்த்தோன்னே எல்லாம் மிரண்டுருவானுங்க. ஸோ இந்த எக்ஸலோட்ல என்ன சதம், அப்போ அப்போ இவன் தான் இவன் தான் அந்த யான் எக்ஸோ சியோ ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. இவன் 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 தான் வந்து யான் எக்ஸோ அப்படின்னு சொல்லி இரு அந்த ஷாக்லேயே எவனுமே வெளியே வர முடியல. அல்கமி கான்ஃபரன்ஸ் ஜெயிச்சது இவன் தான் பில்கிங் சொல்கிறேன். இந்த பையன் எல்லாருமே முட்டாளாக்கிட்டான் அப்படின்னு சொல்லி பில்கிங் சொல்லிட்டு இருக்கேன். அட்டச்சா நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், அப்போ இந்த யான் எக்ஸியோ தான் சியோ நான் இது தெரியாம முட்டாளாக இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாத்தாவும் பார்த்து நான் இது பண்ணிருக்கான் சே அப்படின்னு சொல்லி தலைவனை பார்த்து ரெண்டு ஃபிளேம் வச்சுட்டு ஸோ என்ன தான் நினச்சிட்டு ரெண்டு ஃபிளேம் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சரியா வச்சுக்க. அந்த இடத்துல வர பவர் பிளாஸ்ட் பயங்கரமாக தலைவனை பார்த்து ஆங்கிரி பார்த்து அலாட்ஸ் ரெடி பண்ணிருக்கான். இந்த எல்றதும் எல்லாம் பேரண்ட் பண்ண பில்கிங் சொல்கிறான், இவன் ரெண்டு ஃபிலிம் ஒன்றா சால் பண்ண இதெல்லாம் வந்து நம்பவே முடியலன்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு பிளாஸ்ட் கொட்டூரமாக இருக்கு. இந்த இடத்துல நானே ஏன் சொல்கிறான், ஸோ யான் எக்ஸியோ சியோயான் ரெண்டு பேரும் ஒன்று தானா அப்படின்னு மட்டும் இவளுக்குமே பார்த்தா பழைய ஃப்ளாஷ் பேக் என்னன்னு பார்த்தா கையில் ஒத்தர இருக்குது. தலைவனும் ஃபுல் ஃபோக்கஸ் ஆங்கிரி புத்தா லோட்டஸ் ரெடி பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நாலு எல்லாரும் இல்லை இல்லை கண்டிப்பாக இது எப்படி இது ஏன் அப்படியாச்சு, இல்லை நான் வந்து எங்களடி கண்டிப்பாக மிஸ்ட் கிளவுட் செட்டோட பெருமை தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்ட்டு நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல கண்டிப்பாக நீ தோக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மேஷன் பெரிய தலைவனு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கொய்யால ஆங்கிரி புத்தா லோட்டஸை கிரியேட் பண்ணுறாங்க. அந்த ஆங்கிரி புத்தா லோட்டஸ் மலர்ந்து வந்து நிற்க ஆரம்பிக்க பாருங்க. ஸோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். நெக்ஸ்ட் அப்பா டீச்சர் நான் வந்து கடைசியாக வந்து ரெடி ஆகிட்டேன், இதை முடிக்க வேண்டியது உங்கள் பெருமையை நான் கண்டிப்பாக நிலைநாட்டுவேன். ஆங்கிரி புத்தா லோட்டஸ் உன் சத்தியை காட்டு அப்படின்னு அவன் சொல்லிட்டு ஆங்கிரி புத்தா லோட்டஸும் போகிறது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து முடியாங்க. நெக்ஸ்ட் எபிசோட் தரமாக இருக்கும், மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்க. ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பேப்பர் இமேஜஸ்லாம் காட்டாங்க. ஸோ பேப்பர் இமேஜஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிரி புத்தா லோட்டஸ் வந்து இந்த இடத்துல கிரியேட் பண்ணிருப்பான். ஸோ ஆங்கிரி புத்தா லோட்டஸ் பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு அவன் பண்ண அட்டாக் நோக்கி போகிறத பார்த்தீங்கன்னா போன எபிசோட் முடிச்சான். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங் அந்த இடத்துல பயங்கரமான ஃபியூஷன் நடக்குது. அது ஒரு பிளாஸ்ட் யாரும் தாக்க முடியாது, இருக்கிற சீடர்கள் எல்லாமே என்ன வகையான பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறண்டு போய்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது ஹீரோ சொல்லிருக்கான். ஸோ இந்த பவர் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும் அந்த இடத்துல தாய் வந்து ஆங்கிரி புத்தா பண்ணுறான். உடனே நான் சொல்லிருக்கான் எல்லாரும் ஷீல்டை போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் நாலு நாள் அட்டாக் பண்ணுறேன். தலைவனு பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஃப்ளேம் அந்த ஆங்கிரி புத்தா லோட்டஸ் வந்து அமைச்சிடுவாங்க. ஸோ அந்த ஆங்கிரி புத்தா லோட்டஸ் வந்து ரெண்டு மோத ஆரம்பிக்குது. அந்த இடத்துல ஒரு கொடூரமான பிளாஸ்ட் ஆங்கிரி புத்தா லோட்டஸ் வெடிக்க ஆரம்பிச்சு அந்த ஃப்ளவர் வெளியே தெரிச்சிட்டு போக ஆரம்பிக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வேற இடத்துல போயிட்டு இருக்காரு. ஸோ அவங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த three years agreement அது வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சன்ஷைனை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ சியோயா நான் அப்படின்னு எவ்வளோ சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்ட் வந்து இடத்துல அந்த ஃப்ளேமில் தெரிச்சிட்டு போயிட்டு வர பிளாஸ்ட் ஒன்றும் தடுக்க முடியல. இருக்கிற எல்லா சைடும் ஷீல்டு போட்டு அந்த பவரில் ஷீல்டுக்குள்ள உடச்சிட்டு தெறிக்க ஆரம்பிக்குது. இந்த இடத்துல எல்லாருமே போட்டு அந்த இடத்துல இவன் சொல்லிருக்கான். ஸோ ஃப்ளையிங் டுவோ ஸ்கில், அந்த ஸ்கில் எப்படி இவனுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆச்சரியத்தில் இருக்க. அந்த இடத்துல வந்து நாலு நாள் எங்க இருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. அதெல்லாம் எல்டர் கண்டிப்பாக வந்து வந்து அவன் இனிமேல் பவர்ஃபுல்லான தான் இருக்கான். ஸோ நிலைமை நம்ம கைவிட்டு இவன் கத்திக்கிட்டு இருக்கான் இந்த இடத்துல டூவாங் டூவாங் கண்டிப்பாக அது இவனே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏடா வாழைட்டு இருக்கேன்னு வந்து அந்த ஸ்டோன் இருக்கிற இருக்க நாலு நாள் மேலே இருந்துட்டு இருக்க தலைவா அசால்ட்டா மேலே பறந்துக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அதாவது நாலு நாள் விடாமல் எக்கச்ச ஸ்லாஷ் எடுக்க வந்து அது நான் தப்பிச்சுட்டே இருக்கேன். அந்த இடத்துல நாலு நாள் ஞாபகம் வருது. ஸோ ஹீரோ பண்ணது எல்லாமே வந்து ஸோ வந்து அவன் டைஸ் பண்ண நோட் பண்ணது எல்லாமே இல்லை இல்லை நான் அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அவனுமே ஃபீல் இருக்கா. நான் என்ன தப்பு தான் பண்ணேன், நான் எனக்கு பிடிக்கலன்னா ரிஜெக்ட் பண்ணது தப்பா, என் டிசிஷன் வேல்யூ இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனுக்கே பேசிட்டு இருக்கேன். நான் உங்க கிளான் அசிங்கப்படுத்தினா கண்டிப்பாக இதை பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட்ட அவனும் பேசிட்டு இருக்கேன். அவனுமே என்ன பண்ணுறது தெரியல, இது கண்டிப்பாக அப்படி முடியவே கூடாது, நான் என்ன பண்ண ரிஜெக்ட் பண்ணது ஒரு தப்பா அப்படின்னு யோசிச்சுக்க. உடனே ஹீரோ சொல்லுவான், நாலு உன் ரிஜெக்ஷன் நான் எப்போவுமே வந்து தப்புன்னு சொல்லக்கூடாது, ஆனால் அதை நீ பண்ணாமே தான் அது ரொம்பவுமே அரகண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொல்லிட்டு இருப்பான். ஸோ கண்டிப்பாக வந்து என் கிளானோட பெருமையை நான் வந்து இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு அவனை அட்டாக் பண்ண போவேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸோ நீ அவளை மட்டும் வந்து இந்த இடத்துல ரொம்ப ஹர்ட் பண்ணாத, நான் வந்து உனக்கு வந்து ரிவார்டை தரேன்னா தலைவரை கண்டுக்காம ஒரே அடி. சார் நாலு நம்மளோட இது வந்து முடிச்சுலான்ட்டு ஒரு அடி அடிக்க ஆரம்பிக்க நாலு நாள் பார்த்தா ஸ்வாடை விட்டு கீழே வந்து விழுந்துட்டு இருக்கா. மேலே இருக்க அது அக்ரிமெண்ட் பார்த்துருக்கு. இந்த எழுத்துலாம் சரியான டென்ஷன், அவன் நான் சொல்லி அட்டாக் பண்ணிருக்கான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்க தாத்தா ஒன்றும் முடியாம இருக்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பேசிட்டு இருக்கான். ஸோ ஹீரோ சொல்கிறான் ஃபைனலாக இது வந்து முடிஞ்சு நம்ம ரெண்டு பேருமே ஃப்ரீ ஆகிட்டோம்ல அப்படி ஹீரோ நினைக்க அந்த அக்ரிமெண்ட் நாலும் மேலே வந்து கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணிக்கிட்டு இருக்க தலைவன் விழ வர நாலு நாவே அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து அடிப்படக்கூடாதுன்னு பொறுமையாக இருந்தா. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டை ஹீரோ வந்து படித்து பார்த்துருக்கான். ஸோ நாலு அவன் கீழே இறங்கிட்டு நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவரும் யோசிச்சுட்டு இருக்கா. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் சியோயான் நீ வந்து ஜெயிச்சிட்ட, ஆனால் நீ ரொம்ப கிரேசியான அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல அவளுமே சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ ஆல்ரெடி நான் கொடுத்த ப்ராமிஸ் படி நான் வந்து உனக்கு வந்து ஸ்லேவாக வரேன், ஆனால் என்னோட மிஸ்டேக் க்ளோஸ் என்னோட பெருமையினால் இதில் கேரி பண்ண முடியாது, இதுக்கு வந்து ஒரே வழி தான். ஸோ வந்து எல்லாத்துக்குமே ஒரு முடிவு நான் தான் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்கள் கிளான் வந்து பண்ணது என்ன தயவு செஞ்சு மன்னிச்சுட்டு அவளை வந்து கழுத்து அறுத்துக்கு பார்த்து கத்தி எடுத்து கத்தி வச்சிருக்கா. ஸோ தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க தாத்தா அப்படின்னு சொல்ல சொல்லிருக்கா. ஏன்னா பார்த்தா கத்தி வந்து விடாது. ஸோ தலைவாசலாக பிடிச்சிட நாலு நானே அவசரப்படாத, நான் உன்னை ஸ்லேவாக வச்சிருக்கிறதுல எனக்கு வந்து எந்த விருப்பமும் கிடையாது. ஸோ இது உன்னோட தப்பும் கிடையாது, சூழ்நிலைகள் வந்து வந்து அந்த மாதிரி முடிவு எடுக்க ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கான். ஸோ இந்த three years agreement இதுதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க பிணைப்பு. ஸோ இது இதுக்கப்புறம் இருக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். நமக்குள்ள நடந்து நடந்து போயிட்டோம். ஸோ நம்ம ரெண்டு பேருமே இப்போ வந்து ஃப்ரீ ஆயிடலாம். அந்த three years agreement இதாட முடியுது. ஸோ நான் எங்கள் அப்பாவோட பெருமையை வந்து நான் காப்பாற்றினேன். இது இதாக இருந்துச்சு, இதுக்கப்புறம் உனக்கு என்ன சம்மந்தம் இல்லைன்ட்டு போக ஆரம்பிக்க அப்படின்னு தலைவனு பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யத்து அசால்ட்டாக நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. நேரத்தில் இந்த பக்கம் வந்து நினைக்கிறான். ஸோ நான் கண்டிப்பாக அன்றைக்கி பெரிய தப்பு பண்ணிட்டேன், இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் நான் தான் அவசரப்பட்டேன் அப்படின்னு மிஸ் யோயான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல திடீர்னு அந்த எல்டர் கூடுவான். சியோயா நில்லுன்ட்டு, எல்டர் நீங்கள் தயவு செஞ்சு பிரச்சனை தலையாருங்கிறான். யானர் நான் இதை பற்றி பேச விரும்பலை, நீ வந்து போய் ரெஸ்ட் எடு, இது உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவன் சொல்லிட்டு இருக்கான். உடனே சொல்லிருக்கான். ஸோ இந்த எல்டர் இவன் வந்து ஏன் அப்படி பண்ணான், கண்டிப்பாக வந்து நாலு நாள் தோக்கடிச்சு இந்த அசிங்கத்தை வந்து அவன் வந்து அப்படியே விட மாட்டான் எனக்கு தெரிஞ்ச. இந்த பக்கம் வந்து எல்டரும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டோன் எல்டர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த டூவாங்க அப்படின்னு நாலு நாள் பேர் ரெஸ்ட் எடுத்துட்டு உடனே ஹீரோ கேட்பான், என்ன விஷயம் ஸ்டோன் எல்டர் எதுக்காக என்ன வெயிட் பண்ணுறீங்க? ஸோ நீ சொல்கிறது உண்மை தானடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துல மோச்சங் சத்ததுக்கு பின்ன ஹீரோ தான் காரணட்ட. ஸோ மோச்சங் எங்கள் கிளானை சேர்ந்த மோச்சங் ஒருத்தவங்க வந்து செத்துருங்க, அது உனக்கு தெரியும் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டுருக்க. ஸோ அவன் வந்து ஸ்ட்ராங் டூவாங்க அப்பீறாங்க, அது நீயும் இருக்கலாம் நாங்கள் சந்தேக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த எல்டர் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த ஸ்ட்ராங் டூவாங்க வந்து அப்பீறானா கண்டிப்பாக அது ஹீரோ யூஸ் பண்ண இந்த டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணிருக்கான். ஸோ கண்டிப்பாக அது வந்து இவனாக இருப்பான்ட்டு எனக்கு வந்து நான் ரொம்பவுமே சந்தேகமாக இருக்குது. அந்த ஸ்ட்ராங் டூவான் அந்த ஸ்கில் அந்த ஸ்கில் இதே ஸ்கில் தான், இப்போ நான் யானரை தோக்கடிச்ச அதே ஸ்கில் தான் அப்படின்னு சொல்லி யாராலையும் நம்பவே முடியல. ஸோ யானருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த இடத்துல உடனே வந்து ஹீரோ கேட்பா, ஸோ என்ன பார்த்தா டூ வாங் மாதிரி வந்து உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவன் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வந்து எல்டர் சொல்கிறான். ஸோ யானர் உனக்கு வந்து அவனை ஐடென்டிஃபை பண்ண முடியுது. யானருக்கு வந்து யோசிச்சுட்டு ஸோ இல்லை எனக்கு வந்து சரியாக தெரியல, என்னால் இவனை ஐடென்டிஃபை முடியல, எனக்கு தெரிஞ்சது வேற ஆளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யானர் இந்த சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இவர் என்ன சொன்னா எல்டர் கத்திட்டு இருக்கான். கண்டிப்பாக தான் அவன் ஒரு ஒயிட் ஃப்ளேம் யூஸ் பண்ணா ஒயிட் ஃப்ளேம் மட்டும் எல்லாருமே சரியான சொல்லுங்க இது கேட்டு வரும். ஸோ ஆல்கமி கான்ஃபரன்ஸில் கண்டிப்பாக அந்த ஒயிட் ஃப்ளேம் வந்து எடுத்துடணும். ஸோ கண்டிப்பாக அது இவனா இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு ஐசம்பர் சொல்கிறாரு. ஸோ அவன் பெரிய பிரச்சனை மாட்டிட்டான் போலன்ட்டு இந்த இடத்துல எழுத சொல்கிறான். ஸோ நான் கண்டிப்பாக வந்து உங்களை வந்து விசாரிக்கணும். ஸோ இங்கே இருக்கிற ஜெய்மா எம்பிஸ் வந்து எல்லாருமே வந்து நீங்களே பார்த்துங்க, நான் வந்து ரூடாக நடந்துக்கிறேன், அவன் வந்து விசாரிக்க தான் எழுத சொல்லுவான். ஸோ நீங்கள் விசாரித்து உங்களுக்குலாம் பதில் சொன்ன அவசியம் இல்லைன்னு தலைவன் கிளம்ப ஆரம்பிக்கிறான். நான் வந்து three years agreement தான் அது முடிஞ்சு அப்படின்ட்டு தலைவனும் போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து எல்லாவோட புடிங்கிடாண்டு கமான் கொடுக்குற இருக்கிற எல்லா சைடுலையும் ஹீரோ வந்து அட்டாக் பண்ணி தான் வந்துருக்காங்க. ஸோ தலைவனோ சரி ஓகே இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு தலைவன் வந்து இருக்கிற எல்லா சைடுலையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்க. அவனை பறந்து போவான் பறக்கிறானா சொல்லிட்டு இருக்கு. மூணு எல்டர் மூணு டூ வாங்ஸ் சரியா, மூணு டூ வாங்ஸ் வந்து ஹீரோக்கு எதிரில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக வந்து உன்னை நான் விசாரிக்கணும். ஸோ எல்லாருமே வந்து நல்லா பாருங்க, நான் வந்து அரகன்ஸாக நடந்துக்கல, அவன் வந்து விசாரிக்கிறதுக்காக நான் கூப்பிட்டு போகிறேன். கண்டிப்பாக வந்து மோச்சங்க வந்தால் கொண்டா இந்த பக்கம் வந்து இலவசம் உடனே நான் சொல்லுவேன், தயவு செஞ்சு அவனை விட்டுருங்க, அவன் வந்து இதுக்கு அவன் வந்து கண்டிப்பாக பண்ணிருவானே எனக்கு தோணும். இந்த இடத்துல நானும் பேசியிருக்கேன், யானர் வாய மூடு உன் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு எல்டருமே பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு ஹீரோ சொல்கிறான். ஸோ கண்டிப்பாக அவங்க செட்டு வந்து அப்படி தான் நடக்கணும், எனக்கு முன்னாடி திருடன்ட்டு அவனும் தப்பிச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ அந்த மூணு டூ வாங்ஸ் மூணு பேர் இந்த இடத்துல வந்து துரத்திட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. ஸோ ஹீரோ வந்து விடாம டச் பண்ணிருக்கேன். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக டெரிஃபைங்கான பவரை வந்து வச்சிருக்கா அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு பேர் சேர்ந்து ஒரு ஃபார்மேஷன் வந்து போடலாம் முடிவு பண்ணுறாங்க. ஸோ இருக்கிற சீடுகள்லாம் பார்த்துட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ நேரம் வந்து போட்டுருக்கா, அவனை வந்து கொன்றாதீங்க, அவனை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எல்லாரையும் பார்த்துருக்காங்க. இந்த பையன் வந்து பெரும் பிரச்சனை ஆயிட்டான். ஃபார்மா நீ ஹெல்ப் பண்ண போலையான்ற இடத்துல வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. அவங்க இங்கே எழுதுறான்னு சொல்லிருக்க, அவன் எங்கே எழுதுறது, ஆனால் இது வந்து மிஸ்டேக் சார், இந்த இடத்துல நான் எப்படி ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபார்மாவும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கல்லாட்டம் ஆடி போடுறான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா மூணு டூ வாங்ஸ் துரத்திட்டு இருக்கான இந்த இடத்துல. ஸோ ஹீரோ அப்படின்னா டூ வாங்ஸ் சரிங்களா, வந்து கிங் லெவலில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து துரத்திக்கிட்டு இருக்க மூணு பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபார்மேஷன் மாதிரி வந்து முக்கோட ஃபார்மேஷன் போட்டு ஹீரோக்குள்ள வந்து அடிச்சிருக்கு. ஹீரோ தலைவன் என்ன போல வெளியே வரவே முடியல. அந்த ஃபார்மேஷன் பயங்கர பவர் கொடுக்கணும். தலைவனா ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அடி அடிக்க அந்த ஃப்ளேம் வச்சு அடிச்சுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒன்றுமே ஆகலை கைஸ். அந்த இடத்துல எல்லாரும் சொல்கிறாங்க அவன் வந்து மாட்டிக்கிட்டான், இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ஓல்டுனாலும் எந்திரிச்சு ஹெல்ப்லாம் போடுவார். பட் இருந்தாலும் வந்து இந்த செட்டு எதுவுமே பண்ண முடியாது. அதனால அவர் திருப்பி பக்கத்துல யாருக்கும் என்ன பண்ணுறது, தலைவன் வந்து பிரேக் பண்ண ட்ரை பண்ணி கட்டை சுருன்னு முடியல. இவங்க சொல்லிட்டு இருக்கான். ஸோ நீ வந்து மாட்டிக்கிட்ட ஒழுங்கு மாதிரி தான் வந்து பண்ணா அந்த இடத்துல சங்கிலி முதற்கொண்டு எல்லாம் உறைஞ்சிக்கிட்டு இருக்கா. ஸோ அந்த ஃபார்மேஷன் ஃபுல்லாகவே உரைய ஆரம்பிக்குது, அந்த சீல் ஃபுல்லாகவே. ஸோ அதுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளேருந்து பனி துகள்கள் இப்படி ஆரம்பிச்சு அதுக்குள்ள ஐஸ் எம்பரர் வருவார் பாருங்க. அங்கே கொய்யால என்ட்ரியே கொடூரமாக இருக்கும் அந்த இடத்துல. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து முடிகிறாங்க. So officially three years agreement இந்த ரெண்டு எபிசோட வந்து முடிஞ்சு. நாலு நாள் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள போட்டி தான் three years agreement. இதுக்கப்புறம் வர எபிசோட்லாம் வந்து அடுத்தடுத்து முக்கியமான சீன்லாம் இருக்கும், இம்பார்ட்டன்ட் சீனு. அதையும் இந்த கரெக்டாக இது இல்லாமல் இன்னொரு பதினோரு வீடியோ வந்து பிடிடிஎஸ்ல நம்ம இன்னும் பேலன்ஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ மறக்காமல் எடுப்பீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஸோ வந்து வேலண்டைன்ஸ் டே வேறு வந்துருச்சு. ஸோ அதுக்கு இதை வந்து நான் சொல்லிடுறேன்ப்பா. ஸோ யார் யாரெல்லாம் வந்து சிங்கிள் அந்த மாதிரி சிங்கிளாக இருக்கீங்களோ வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. யார் யாரெல்லாம் கமிட்டடோ தாராளமாக கமெண்ட் பண்ணிட்டு போங்கப்பா. ஸோ அப்போ தான் வந்து நானும் தெரிஞ்சுப்பேன் எத்தனை பேர் கமிட்டாக இருக்கிறீங்க, இல்லை எத்தனை பேர் என்ன மாதிரி சிங்கிளாக இருக்கிறீங்கன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு என்ன மாதிரி சிங்கிள் தான் அதிகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ ஒர்க்கு கொஞ்சம் ஓவராக இருக்கிறதுனால என்னால் வந்து இது த்ரோன் ஆஃப் சீரும் ஷேலா ஸ்டாரும் வந்து போட முடியல. கரெக்டாக எனக்கு போய்கிட்டு இருக்கு. கரெக்டாக போய்கிட்டுங்கிறத விட ஒர்க்கு அதிகமாகவே போய்கிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படின்னா பட்டு பட்டுன்னு முடிச்சிருவேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், சீக்கிரமாக வீடியோ போடுறேன். Okay, bye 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 bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் கொடுத்துட்டு போங்கப்பா.